ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு Cat four two four B வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சு பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Cat four two four B வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸ் இந்த வண்டி இவ்வளோதான் உபயோகப்படுத்துனால வண்டி தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டியை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ் எல்லாம் குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ் எல்லாம் குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷ் அதே மாதிரி குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ், பாடி கேபினு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பம்புலேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பம்புலேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்தாவே தெளிவாக தெரிஞ்சிருக்குங்க. இந்த Cat four two four B வண்டி தேவைப்படும் கேட் வண்டிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு அருகில் தான் ஒரு கேட் வண்டிக்காரர்கிட்ட இருக்குதுங்க. இந்த Cat four two four B வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் கேட் வண்டிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து இருக்கக்கூடிய கேட் வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஸ்ஸுக்கெல்லாம் கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்கா இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. இன்ஜினுக்கு இருக்கிறவங்க எல்லாமே டைமிங்க்கு ஆயில் மெயின்டைன் பண்ணுறது இன்ஜினுக்கு இருக்கிறவங்க லைஃப் கிடைக்குங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாமல் வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க. தேவைப்படும் கேட் வண்டிக்காரர் இந்த Cat four two four B வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.